இந்த மெயின் naturopathyயோட பிரின்சிபல் எப்படின்னாக்கா, வாட்டரே ஒரு தெரப்பி மாதிரி. எப்போ குடித்தா அது ஒரு நல்லது, எப்போ குடித்தா இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா, நம்மளுக்கு டிசீசஸ் வரக்கூடிய அந்த சூழ்நிலைகளே ரொம்ப. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ரோஜா குருமூர்த்தி. இங்கே சென்னையில் naturopathy and yogic sciences practice பண்ணிகிட்ருக்கேன். இப்போ naturopathyன்னு சொன்னேன். ஸோ நேச்சர் க்யூர் சொல்லலாம், இல்லை நம்ம தமிழில் சொல்லும்போது இயற்கை வைத்தியம்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ இதுனா என்ன, சில பேருக்கு உங்களில் தெரிஞ்சிருக்கும் naturopathyன்னு என்ன. ஸோ இது கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் இதை பற்றி. 1000 வருஷத்துக்கு முன்னாடியே father of modern medicine Hippocrates, even medical students வந்து ஓத் எடுத்துக்கிறாங்க பாருங்கள், ஹிப்போக்ரட்டிஸ் ஓத்துன்னு சொல்லிட்டு. ஸோ அவரே என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னாக்கா, மெடிசின் ஒரு பக்கத்தில் வச்சு the best doctor or the best medicine is to tell people how to avoid taking it அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மெயின் naturopathyயோட பிரின்சிபல் எப்படின்னாக்கா, நம்மளுக்குள்ள that is self healing mechanisms, self healing powers அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்மளை நம்மளே குணப்படுத்திக்கிற பவர் நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிற பேசிக் கான்செப்ட் தான் naturopathy. ஸோ எப்படி இதை எடுத்துக்கிறது அப்படின்னாக்கா, எப்படி நேச்சுரலாக ஹீலிங் இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம செல்ஸ் எப்போ நம்ம வந்து அதுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்குறோமோ, என்ன பிரச்சனை வந்திருக்கு பாடிக்கு அப்படின்னு நம்ம உணர்ந்து அதுக்கு வந்து அதுக்கு வேணுங்கிற ஒரு அசிஸ்டன்ஸ் கொடுக்குறோமோ, அது வந்து தனக்கு தானாக சரி பண்ணிக்க முடிய சக்தி இருக்குது அதுக்கு அப்படிங்கிறது naturopathy. ஸோ நீங்கள் கேட்கலாம், என்ன இது எப்படிங்க, அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேசிக் பிரின்சிபல்ஸ் எப்படின்னா, நேச்சர் அப்படின்னாலே என்ன சொல்லுங்க உங்களுக்கு வந்து இயற்கை. So in tune with nature, இயற்கையோடு நீங்கள் இணைந்து வாழும்போது ஆக்சுவலாக பிரச்சனைகளே வராது அப்படிங்கிறது தான் நேச்சர் க்யூரோட principle. That is preventive science, நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம். ஸோ இயற்கையோடு இணைந்து வாழ்கிறது அப்படின்னா என்ன, ஹெல்தி லைஃப் ஸ்டைல். நம்ம சிர்காடியன் ரிதம் சொல்கிறோம். எந்த டைம்க்கு படுத்துக்கணும், அந்த டைம்க்கு தூங்குறது, எல்லாமே அந்தந்த டைம்க்கு நம்ம பண்ணும்போது மினிமம் exercise, அது இன்னும் விலாவரியாக அப்புறம் பேசுவோம் மீதி எபிசோட்ஸில். பட் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா, நம்மளுக்கு டிசீசஸ் வரக்கூடிய அந்த சூழ்நிலைகளே ரொம்ப குறையிறது. So we are going to lead a very healthy life அப்படிங்கிறது naturopathy. ஸோ இது பேஸ்டு பிரின்சிபல்ஸ் என்ன நம்ம பார்க்கும்போது, பஞ்சபூதங்கள், ஆகாசம், பூமி, நீர், காற்று, தென் அக்னி, இந்த 5 தானே பஞ்சபூதங்கள். இது மேலே தான் பேஸ் பண்ணி நேச்சர் க்யூர் இருக்கும். ஸோ தண்ணி வந்து நாங்கள் நீர் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்ஸில் யூஸ் பண்ணுவோம். வேரியஸ் டெம்பரேச்சர்ஸில். கோல்டு சில பேருக்கு லைக் ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, அவங்களுக்கு சில பேருக்கு கோல்டு கொடுப்போம், சில பேருக்கு நியூட்ரல் கொடுப்போம். இப்போ லேடிஸ்க்கு சில பேருக்கு மென்ஸ்ட்ரல் இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கலாம், அவங்களுக்கு ஹாட் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி சேஞ்சஸ் வாட்டரில் பண்ணி கொடுப்போம். வாட்டரே ஒரு தெரப்பி மாதிரி, எப்போ குடித்தா அது ஒரு நல்லது, எப்போ குடித்தா நம்மளுக்கு டிசீசஸ் வருது, இது எல்லாமே கூட அந்த ஹைட்ரோதெரப்பியில் ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீர். இப்போ ஆகாசம் எடுத்துட்டீங்க, காற்று எடுத்துட்டீங்க, உங்களுக்கே தெரியும் நம்ம வீட்லேயே இருந்தோம்னாக்கா ஒரே ஒரு நிமிஷம் வெளியில் போயிட்டு வந்தோம்னாக்கா எவ்வளோ நம்மளுக்கு வந்து மனசு வந்து நல்லா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் குறையிறது, நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகளும் குறையிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஸோ எல்லாம் இந்த பஞ்சங்கு பூதங்களில் ஆதாரப்பட்டு பண்ணினது தான் naturopathy. ஓகே, ஸோ இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நேச்சுரோபதிக்கும் நம்ம மீதி சிஸ்டம்ஸ்க்கும் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், சடனாக உங்கள் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிவிட்டு ரொம்ப நாளாக நீங்கள் மீட் பண்ணலை, அவங்க வந்துட்டுருக்கேன், ஒரு 10 நிமிஷத்தில் உங்கள் ஸ்ட்ரீட் கார்னர் தான் இருக்கேன், நான் வரேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அப்போ தான் ஊர்லேருந்து எங்கேயோ வந்து சேர்ந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகுது, வீடெல்லாம் இப்படி அப்படி கிடக்கு, நீங்களும் இன்னும் குளிக்கலை, ஒன்றும் பண்ணலை, ரெடியாகவே இல்லை, ஆனால் அவங்க 10 மினிட்ஸில் வரேன்றாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சடனாக ஏதோ ஒன்று இருக்கிறது நல்ல பெட்ஷீட் ஏதாவது போட்டுட்டு நீட்டாக பார்க்குறதுக்கு உங்கள் ட்ரெஸ்ஸும் நீங்கள் குளிக்கவே இல்லை, ஆனால் உள்ளே போயிட்டு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு வரீங்க. ஸோ that ப்ரெசன்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. உங்கள் ஃப்ரெண்டு வராங்க, பேசுகிறாங்க, ஜாலியாக போகிறீங்க, ஆயிடுத்து. ஸோ அவங்க உங்கள் ட்ரெஸ்ஸையும் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கே, வீடு ரொம்ப நல்லா வச்சுட்டுருக்கேன்னு சொல்கிறாங்க. பட் உங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு. ஸோ குளிக்கவும் இல்லை, அந்த குளிக்காமல் இந்த ஒரு 10 டேஸாக ஸ்ட்ரெஸ் ஃபீல் பண்ணி இருக்கிற அதுவும் அப்படியே உடம்புல இருக்குது. சும்மா மேலுக்கு வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ப்ரெசன்டபுளாக இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து ட்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ். ஸோ இப்போ நம்ம மீதி சிஸ்டம்ஸையும் எதுவுமே ப்ளேம் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிறவங்கள வந்து எல்லாருக்கும் இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் தேவை இருக்குது. ஈவன் டாக்டர்ஸே சில பேர் அலோபதிக் டாக்டர்ஸே என்ன சொல்கிறாங்க, நீ வந்து இந்த உன்னோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிக்கோமா, கொஞ்சம் exercise பண்ணுமா, இது எதாவது அட்வைஸ் கொடுத்தாலும் இல்லை டாக்டர் எனக்கு இப்போ இம்மீடியட்டாக ரிலீஃப் வேணும், எனக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்ஸ் வாங்கி போட்டுக்கிற நிலைமையில தான் எல்லாரும் இருக்காங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், வர கான்சிக்வன்சஸ் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் சந்திக்கலாம் அப்படிங்கிற இதில் தான் இருக்காங்க. So this is the difference. Nature cure என்ன பண்ணுன்னா, என்ன உங்களுக்கு வந்து உள்ளுக்கு எதனால் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஆராய்ச்சி பண்ணி அதனால் அதுக்கு உண்டான சிஸ்டமை வந்து க்ரியேட் பண்ணி, நான் சொன்ன மாதிரி இந்த பஞ்சபூதங்களையும் யூஸ் பண்ணிவிட்டு அதோட ஹெல்ப்பில் உங்களுக்கு உள்ளே இருக்கிற டிசீஸை வந்து க்யூர் பண்ணிவிட்டு கொடுக்கறது. ஸோ டைம் ஆகலாம், பட் ஆனால் it's a cure permanently அப்படிங்கிறது. மீதி சிஸ்டம்ஸ் வந்து டெம்பரரி ரிலீஃப். அதுதான் நேச்சுரோபதிக்கும் மீதி சிஸ்டம்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ். ஸோ இந்த எபிசோடில் வந்து உங்களுக்கு naturopathy என்னன்னு கொஞ்சம் ஒரு நாலெட்ஜ் கொடுத்துருக்கேன் நான். ஸோ அடுத்த எபிசோடில் திருப்பியும் சந்திப்போம் naturopathy சீரீஸில். இந்த எபிசோடில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.